கேட்டாள் கனவில் கூச்சல் போட்டாள் அழகாய் மனதை பறித்து விட்டாளே. சொல் சொல் அவளிடம் சொல் என்றே கால்கள் சொல்லுதடா. சொல் சொல் அவளிடம் சொல் என்றே நெஞ்சம் கொல்லுதடா.
Banana cake. அது
நெத்தியில பார்த்தீங்களா பட்டை.
மழையாய் வந்தாளே, சுட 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 மறைந்தே போனாளே. துளி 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 மழையாய் வந்தாளே, சுட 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 மறைந்தே போனாளே.
அங்கே எங்கே போனாலும் அப்படிதான் பிஸ்னஸ் பண்ணிட்டு அப்படியே டூராகவும் அதை கன்வெர்ட் பண்ணிக்குவோம். Business plus tour. எங்கள் ஒத்துமைலாம் பண்ண புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்கிற ஒத்துமை எங்கள் ஒத்துமை யாருக்குமே வராது. கடவுளே நினைச்சாலும் சின்ன சண்டையும் வராது. ஹாப்பியாக போகுது லைஃப். ஒன்றும் சங்கம் இருக்கும் நேரம் சங்கம் வந்துடலாம். ஓடு தக்கிட்ட தக்கிட்ட. வாலி தாத்தா எழுதின பாட்டை எத்தனாயிரம் தடவை வேணா கேட்கலாம்.
என்ன விலை அழகே, என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிரென்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன்.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன். ஒரு மொழி இல்லாமல், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன். ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன். படைத்தான் இறைவன் உனையே, வளைத்தான் உடனே அவனே. அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் தந்தது என் விழி சேர்ந்தது. விடிய விடிய மடியில் கிடக்கும் பொன்விழி உன்மேனி மீட்டட்டும் என் மேனி. இறைவினில் வந்து கலந்திடு, விரல் பட மெல்ல கனிந்திடு. உடல் மட்டும் இங்கு கிடக்குது, உடன் வந்து நீயும் உயிர் கொடு.
இன்னொன்று ப்ளீஸ். செம்மையா
பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது இன்று சிலையே. பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது இன்று சிலையே. உந்தன் அழகுக்கில்லை ஈடு. என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன். ஓ, மொழி இல்லாமல், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
வழி விடுறானா பாரு.
உயிரே உனையே இணைந்து விழிநீர் மழையில் நனைந்து இமையில் இருக்கும் இரவு உறக்கம் கண்விட்டு போயாச்சு, காரணம் நீயாச்சு. நிலவு இழுக்க நினைவு கொதிக்க ஆறாத நெஞ்சாச்சு, ஆகாரம் நஞ்சாச்சு. தினம் தினம் உன்னை நினைக்கிறேன், துரும்பென உடல் இழைக்கிறேன், உயிர் கொண்டு வரும் பதுமையே உன்னை விட இல்லை புதுமையே. உன் புகழ் வையமும் சொல்ல சிற்றன்ன வாசலில் உள்ள சித்திரம் வெக்குது மெல்ல உயிரே. உன் புகழ் வையமும் சொல்ல சிற்றன்ன வாசலில் உள்ள சித்திரம் வெக்குது மெல்ல. நல்ல நாள் உன்னை நானும் சேரும் நாளா.
போட.
என்ன விலை அழகே, என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிரென்றாலும் தருவேன், இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன்.
நாங்க கடவுளின் குழந்தைகள்.
ஒரு மொழியில்லா, ஒரு மொழியில்லா மௌனமாகிறேன், ஒரு மொழியில்லா மௌனமாகிறேன்,
வாழ்க்கையை அவ்வளோ நல்லா என்ஜாய் பண்றோம். செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. அதானே தமிழ். செல்லும் இடமெல்லாம் சிறப்பு.
மொழியில்லாமல் மௌனமாகிறேன்.
இன்னொரு பாட்டு கூட சொல்லலாம் எங்களுக்கு. ஆண்டவன் படைச்சான், எங்ககிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். அப்படி பாட்டே. ஏய் போட. தலைவர் பாட்டு ஹைவே.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது. எதிரிய கொல்லு இமயத்தை வெல்லு, உனக்கு ஒரு எல்லை கிடையாது. யாரோ யார் இவனோ, ஒரு நீரோ தீயோ யார் அறிவார், ஆளும் வேறிவனோ, அதை அசைத்து பார்க்க யார் வருவார்?
சுச்சுவேஷன் சாங்கு போல.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு,
இந்த
எதிரிய கொல்லு இமயத்தை வெல்லு.
அஞ்சுவது மடம், எஞ்சுவது தேடம், அஞ்சு விட தொடுமே ஆகாயம். வெட்டி விடு வினை, எட்டி விடு துணை, உன்னுடைய துணைய குந்தானை.
இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருப்பது நடந்தது புலி, அது அறிந்திடும் ஆடவன் பலி. தனியொரு மனிதனின் படை, அது இருப்பது விடுதலை விடை, அது மழை வெயில் இரண்டிற்கும் துணை.
ஏறு முன்னேறு, இது கரையே இல்லா காட்டாறு. போடு முன்னோடு, ஒரு வெற்றி என்பது கண் கூட.
அர்ஜுனர் வில்லு, ஹரிச்சந்தர் சொல்லு, எதிரிய கொல்லு, இமயத்த வெல்லு.
தேவதையின் ரகம், வெண்ணிலவ முகம், மூடியது ஏனோ கார்மேகம். தேடல் ஒரு கண்ணில், ஊடல் ஒரு கண்ணில், நாலாயிரம் கண்கள் சுகமாக.
அழகிய தாய்மொழி இவள், இவள் சிரிக்கையில் இரவுகள் பகல், அழ இவளுக்கு இவளே நகல். அழகிய விழி என விரல், உன் விழியில் எனக்கது கடல், அது துடைப்பது இவனது விரல்.
ஏறு முன்னேறு, இது கரையே இல்லா காட்டாறு. போடு முன்னோடு, ஒரு வெற்றி என்பது கண் கூட.
அர்ஜுனர் வில்லு, ஹரிச்சந்திர சொல்லு, எதிரிய கொல்லு, இமயத்த வெல்லு.
வாவ், இப்படி போடு. எங்கள் எங்கள் லவ் சாங்கு.
என்னுயிரே என்னுயிரே என் ஆருயிரே, என்னுயிரே என்னுயிரே என் ஓருயிரே, என்னுயிரே என்னுயிரே என் ஆருயிரே,
அடுத்த இது வந்து பட்டை போட்டோம், பட்டை.
என்னுயிரே என்னுயிரே என் ஓருயிரே.
இது
கண்கள் தாண்டி போகாதே என் ஆருயிரே, என் ஓருயிரே. ஒரு காதலிலே மொத்தம் ஏழு நிலை, இது எந்த நிலை என்று தோன்றவில்லை. என் ஆறறிவில் ரெண்டு காணவில்லை. என் ஆருயிரே, என் ஓருயிரே. வந்து சேர்ந்து விடு, என்னை சேர விடு, இல்லை சாக விடு.
நீர் கூட.
சூரியன் சந்திரன் வீழ்ந்தழிந்து போய்விடினும் நம் காதலிலே வரும் ஜோதியிலே இந்த பூமியிலே ஒளி கூட்டிடுவோம். காதலர் கண்களே சந்திர சூரியர் ஆகாதோ?
கைகள் நான்கும் தீண்டும் முன்னே கண்கள் நான்கும் தீண்டிடுமே, மோகம் கொஞ்சம் முளைவிடுமே. கண் பார்வை முதல் நிலையே. ஆருயிரே என்னுயிரே, உள்ளம் கொண்டது ஓர் மயக்கம். இன்னுயிரே காதலில் இரண்டாம் நிலைதான் பார்மயக்கம். தீண்டும் நேசம் தொடங்கியதோ, இது காதலில் மூன்றாம் படிநிலையோ? என் உடல் வழி அமிர்தம் வடிகிறதோ, என் உயிர் மட்டும் புதுவித வழி கண்டதோ? என்னுயிரே என்னுயிரே உன்னை கொஞ்சம் தீண்டுவேன். ஏழு வகை காதலை எப்போதெங்கே தாண்டுவேன்? இதில் நான்காம் நிலையை அறிந்து விட்டேன். என் மறுமலரே உன்னை தொழுது விட்டேன். என் சுயநிலை என்பதை இழந்து விட்டேன். அந்த சூரியன் எழும் திசை மறந்து விட்டேன்.
கண்கள் தாண்டி போகாதே என் ஆருயிரே, என் ஓருயிரே. ஒரு காதலிலே மொத்தம் ஏழு நிலை, இதுவரை கண்டது நான்கு நிலை. இனி என்ன நிலை என்று தோன்றவில்லை என் ஆருயிரே.
மென்டலுங்களா?
என் உடல் பொருள் தந்தேன், சரண் புகுந்தேன், என் உயிரை உனக்குள் ஊற்றிவிட்டேன். இதுதான் காதலின் ஐந்து நிலை, நான் உன் கையில் நீர்த்தி வலை. என் உடல் பொருள் தந்தேன், சரண் புகுந்தேன், என் உயிரை உனக்குள் ஊற்றிவிட்டேன். இதுதான் காதலின் ஐந்து நிலை, நான் உன் கையில் நீர்த்தி வலை. ஒரு மோகத்தினால் வரும் பித்த நிலை, இது மோசமில்லை, ஒரு முக்தி நிலை. ஒரு மோகத்தினால் வரும் பித்த நிலை, இது மோசமில்லை, ஒரு முக்தி நிலை. நம் காதலிலே இது ஆறு நிலை. என் உயிரே, என் உயிரே, என் ஆருயிரே. என் உயிரே, என் உயிரே, என் ஓருயிரே. என் உயிரே, என் உயிரே, என் ஆருயிரே. என் உயிரே, என் உயிரே, என் ஓருயிரே.
சூரியன் சந்திரன் விழுந்தழிந்து போய்விடினும் நம் காதலிலே வரும் ஜோதியிலே இந்த பூமியிலே ஒளி கூட்டிடுவோம். காதலர் கண்களே சந்திர சூரியர் ஆகாது.
இந்த காதலில் மரணம்தான் ஏழு இது இல்லை என்றால் அது தெய்வீக காதலில்லை. இந்த காதலில் மரணம் ஏதுமில்லை. இது இல்லை என்றால் அது காதல் இல்லை. உடல் மரிக்கின்ற காதல் மரிப்பதில்லை, மரிப்பதில்லை. என் ஆருயிரே, என் ஓருயிரே, என் ஆருயிரே.
Very dangerous road. நாங்க பார்க்காத ரோடா?
मैं हूँ, मैं हूँ, मैं हूँ लाई लाई माँ। मैं हूँ, मैं हूँ, मैं हूँ बाही लाई माँ।